ஆஹா ஓஹோ ஹோட்டல் படு பாதாளத்துக்கு போக போகுதுங்க. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season 9 day 31 நடந்த பிராங்க் ஷோக்கு அப்புறமா எப்படி ஆஹா ஹோட்டல் நல்லபடியா போகும்னு பார்த்தா அடுத்த நாளே வந்து பிரியங்கா வந்து செக் அவுட் ஆயிட்டாங்க. அவங்க ஃபுட்டு சாப்பிட்டதை பத்தி, அந்த சர்வீஸை பத்தி எல்லாரும் வந்து கெஸ்ட் வந்து அவங்களோட ஃபீட்பேக்கை கொடுத்தாங்க. மேனேஜர் திவ்யாவை வந்து காலி பண்ணிட்டாங்க. மேனேஜர் திவ்யாவை மாத்தணும் சொல்லி பெருவாரியான ஒர்க்கர்ஸ் வந்து சொல்லிட்டு அதுக்கப்புறமா அசிஸ்டன்ட் மேனேஜர் பார்வதியை வந்து ஒரே ஒருத்தர் மட்டும், அதாவது சாண்ட்ரா மட்டும்தான் திவ்யாக்கு ஆதரவா வந்து இவங்களை ரிமூவ் பண்ணோம் அப்படின்னு சொன்னாங்க. மற்றபடி எல்லாருமே சேர்ந்து திவ்யாவை அனுப்பிட்டாங்க. அது எனக்கு என்னமோ கரெக்டுன்னு தோணுதுங்க. ஏன்னா வந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா இவங்க கத்திக்கிட்டு இருக்காங்க, எல்லார்கிட்ட ரகடா பிஹேவ் பண்றாங்க, சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்கள வந்து கேப்டன்ல இருந்து தூக்குனது வந்து 100% கரெக்ட் அப்படின்னு நினைக்கிறேன். விக்கல்ஸ் விக்ரம வந்து அடுத்த தலைவரா நியமிச்சாங்க. அதுக்கப்புறமா பிரியங்கா வந்து திரும்பவும் செக்இன் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியே இன்னைக்கு ஓட்டிட்டானுங்க. சரியான பிளேட் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஸ்டாச்சுவா இருக்கிற சபரி வேற மற்ற பிளேயர்ஸை பத்தி எப்படின்னு சொல்லிட்டு இமிட்டேட் பண்ணி ஒரு சில காட்சிகள்லாம் பண்ணாரு. இதெல்லாம் தேவையா அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இன்னைக்கு முழுக்க முழுக்க இந்த வாரத்துல இந்த நாளை ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டியிருக்கானுங்க.